அனைவருக்கும் வணக்கம். திதிகளின் வரிசையில் 14வது திதியான சதுர்த்தசியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். சதுர்த்தசியில் பிறந்தவர்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் அதிக ஆர்வம் இருக்கும், முன்கோபம் இருக்கும். இவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலமுள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை குழந்தைகளுக்காகவே இருக்கும். உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். கலைகளில் ஆர்வம், வேற்றுமொழி ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். சதுர்த்தசியில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்வில் குறை இருக்கும். தந்தைக்கு ஒரு அவப்பெயர் இருக்கும். சதுர்த்தசியில் பிறந்தவர்கள் சிவபெருமானை அன்றாடம் வழிபட்டு நல்லருள் பெற்று வாழலாம். அனைவருக்கும் நன்றி.